சிம்பிளான கிறிஸ்பியான பாசிப்பருப்பு ஜிலேபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு இது மாதிரி புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பண்ணிடலாம். இதுக்கு பாசிப்பருப்பு முக்கால் கப் எடுத்துக்கலாம், உளுந்து கால் கப், அரிசி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தூசு எல்லாமே போயிடும். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கணும். மினிமம் த்ரீ ஹவர்ஸாவது நீங்கள் ஊற வைக்கணும். இப்படி நல்லா ஊறினதுக்கப்புறமா நீங்கள் கிரைண்டர்லேயோ இல்லை அப்படின்னா மிக்சிலேயோ போட்டு நம்ம மெதுவடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நல்லா பேட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும், அதே சமயம் ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போடுற அந்த ஸ்வீட் வந்து அந்த கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அரைச்சிக்கணும். ஒரேடியாக நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆகிடுச்சு அப்படின்னா அரிசி மாவும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுகரில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வெல்லத்தில் கூட பண்ணலாம். இந்த கன்சிஸ்டன்சி ஓகே மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிப்லாக் பவுச்சில் ஊற்ற ஊற்றுறேன் நான். நீங்கள் வந்து எந்த ஒரு பேக்கெட் இருந்தனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பால் பேக்கெட் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு இந்த மாவை ஊற்றிட்டு சின்னதாக வந்து நம்ம ஓட்டை போட்டு டைரெக்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். எப்படி நம்ம ஜிலேபி பண்ணுவோமோ அதே மாதிரி ஜிலேபி ஜாங்கிரி சேம் அதே மெத்தடில் தான் நான் நம்ம இதை பண்ண போகிறோம். ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் ரேண்டமாக அப்படியே வந்து எந்த இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேப்புன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. ஸோ இது மாதிரி அப்படியே வந்து ஸ்குவீஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தட்னு சொல்லலாம். இதே மெத்தடில் பார்த்திங்கன்னா கடலை மாவு, கோதுமை, அதுக்கப்புறம் அரிசி மாவு, கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு அதையும் நீங்கள் பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இப்படி வந்து வர உங்களுக்கு வந்து வரலைன்னா, உப்பி வரலைன்னா நீங்கள் வந்து பூந்தி மாதிரி போடலாம். பூந்தி கடையில் கரண்டியில் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்துடும். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் மைதா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். மைதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போடும்போது ஆயில் அப்சர்வ் பண்ணாது. பட் இதே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில், அதுக்கப்புறம் கடலெண்ணெய் ரெண்டு தான் வந்து இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு கிளியராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இதை வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப்பில் வந்து போடுவோம். எப்போவுமே ஜாங்கிரி பண்ணுற மாதிரி அதே மெத்தடில் தான் பண்ணுவோம். ஸோ இதை எடுத்துகிட்டு நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ தான் இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஸோ இது மாதிரி நான் செய்கிற மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் செகண்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கலர் ஆட் பண்ணல. இன்கேஸ் உங்களுக்கு கலர் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் ஆரஞ்சு கலர் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஜி ஜிலேபி ஜாங்கிரி மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா சாஃப்ரான் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா ஒரு ஹாட் வாட்டரில் சாஃப்ரானை சோக் பண்ணிங்க அப்படின்னா அந்த கலர் வந்துடும். நம்ம மாவு அரைக்கும் போது அதையும் ஊற்றி பண்ணலாம். அப்படி இல்லைங்கும்போது சாஃப்ரானை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக அரைச்சிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்படியும் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது சுகர் சிரப்பை தவிர வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஆனால் சுகரில் வந்து ஒரு கிளாசிக்கான ஒரு ஃப்ளேவர் வரும். நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஃப்ளேவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாகும், அவ்வளோதான். கருப்பட்டி எல்லாம் பண்ணும்போது நம்ம சுகர் சிரப் எப்படி பண்ணுறோமோ ஒரு கம்பி பதம் அது மாதிரியே தான் நீங்கள் பண்ணலாம். இதுக்கப்புறம் சுகர் சிரப்புக்கு ஒரு அரை கப் தண்ணியும் ஒரு முக்கால் கப் சுகர் எடுத்துகிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் நீங்கள் அதை குக் பண்ணணும். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஸோ ஒரு சில டைமில் டைம் வந்து கொஞ்சம் மாறுபடும், நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது எந்த பதத்தில் இருக்கணும்னா ஒரு கம்பி பதம். ஸோ பாருங்கள், இது மாதிரி ஒரு கம்பி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சதை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா டோட்டலாக ஃப்ரை பண்ணது எல்லாமே போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும். நம்ம எப்படி பாதுஷா பண்ணுமோ அதே மாதிரி அப்போ கூட நீங்கள் எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று போட்டு அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துடலாம், அப்போவும் கிறிஸ்பியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா அப்பப்போ மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஒரு கம்பி பதத்துக்கு அப்புறம் அது நல்லா கிறிஸ்டல் ஆகிடும். ஸோ அப்போவும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா எல்லா சிரப்பையுமே நல்லா வடிச்சிட்டு நம்ம எடுத்து போட்டு வச்சுக்கணும்.
இது வந்து கொஞ்ச நேரம் விட்டது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.